வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பெச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றார். ஓம் சரவணபவாய நமக. அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வீடியோவை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வர்றீங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் அமுத்திட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் நீங்கள் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அப்போ சொல்லும்போது இடையில கோயில் வழிபாடுகள் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஒரு ஒரு கெட்ட ஸ்தானத்தில் அந்த கிரகம் நிற்கும் போது அதுக்குண்டான வழிபாடுகள் எல்லாம் நான் சொல்லிட்டு வருவேன். அது உங்களுக்கும் பயன்பெறும். உங்களுக்கு சப்போஸ் பயன் பெறல அப்படின்னா கூட, ஏன்னா உங்களுக்கு நான் சொல்கிற நான் சொல்கிற திசாபுத்தியிலெல்லாம் மாறி வரலாம், பயன் பெறாமல் போயிட்டா கூட நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அதனோட பயன் மற்றவங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? மற்றவர்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் ஜோதிடம் பார்க்க பார்க்குற கூட டைம் இல்லாமல் இருப்பாங்க, ஓகேங்களா? டைம் இல்லாமல் இருப்பாங்க. முதல்ல எல்லாம் ஜோதிடரை தேடி போய் பார்ப்பாங்க. இன்றைக்கெல்லாம் ஆன்லைன்லேயே பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. எல்லாம் பிஸி ஷெட்யூல்ட்டு இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம யூடியூப் சேனலே இப்போ ஆரம்பிச்சு இப்போ ஆரம்பிச்சு நம்ம என்ன ரெண்டு மாதம் கூட ஆகலை, ஓகேங்களா? நான் சொல்கிற நல்ல நல்ல கருத்துக்கள் வந்து அது ஜோதிட வழிபாடுகள், ஜோதிட குறித்த வழிபாடுகள் எல்லாம் வந்து நான் சொல்லிட்டு வருவேன். அதெல்லாம் மற்றவர்களுக்கும் போய் சேரணும். அந்த வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் எல்லாம் இப்போ மற்றவர்களுக்கு சேரணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு புத பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னத்துக்கு புதன் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக அவர் வருவார், ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பதினொன்று தனகாரகன் லாபாதிபதி லக்னத்தில் அமரும் போது அற்புதமான பலாபலன்களே நடக்கும், ஓகேங்களா? புதன் வந்து சூரியனுக்கு வந்து நட்பு கிரகம், ஓகேங்களா? அந்த அடிப்படையில சிம்ம லக்னத்துக்கு புதன் வந்து ரெண்டு பதினொன்று குடையவனாக இருந்து அவர் லக்னத்தில் அமையும் போது நல்ல புத்தி கூர்மை, தெளிவான ஒரு புதன் தர்றது என்ன? புதன் வந்து மாதுளகாரகன், புத்தி கூர்மை, தெளிவான சிந்தனை கொடுக்க வல்லவர், கல்வியில ஞானத்தை கொடுக்குவார், ஓகேங்களா? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கிரகம் தான் புதன். அவர் வந்து இந்த ரெண்டு குடும்பஸ்தானாதிபதியாகவும் லாபாதி லாபஸ்தானாதிபதியும் வந்து அவர் லக்னத்தில் அமையும் போது அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். அது முதல்ல சிம்மத்துக்கு வந்து புதனுக்கு வந்து சூரியன் வந்து நட்பு, அதனால நன்மையே நடக்கும். இப்ப ரெண்டாம் இடத்துல தனஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துலயே ஆட்சி பலம் வர்றது, உச்ச பலம் வர்றது. புதனுக்கு மட்டும்தான் ஆட்சி பலம் உச்ச பலம் வரக்கூடிய தகுதி இருக்கு, வேற எந்த கிரகங்களுக்கு இல்லை, ஓகேங்களா? அது அடிப்படையில் புதன் வந்து பார்த்தோம்னா கன்னியா லக்னத்துல வந்து கன்னியா ராசியில வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் பெறாரு. ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஜோதிட ஞானம், ஜோதிட புகழ், கல கணக்கில் வல்லவர்களாக நல்ல குடும்பம் அமையும். நன்மையான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். பணமர ஸ்தானம்ங்கிற ரெண்டாம் இடத்துல அமரும்போது. அடுத்தது தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம்ங்கிற இளைய சகோதர ஸ்தானம்ங்கிற மூன்றாம் இடத்துல புதன் அமரும் போது ஒரு ஆவரேஜான பலாபலன்களை கொடுக்க வல்லவர். அது புதனுக்கு வந்து நட்பு வீடு. ஓகேங்களா? நட்பு வீடுங்கிறதுனால ஆஹ் மூன்றாம் இடம்ங்கிறதுனால ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். இளைய சகோதர வழியில நன்மை நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நன்மைகள் அதிகமாக நடக்கும். பதினொன்று குடையவன் மூன்றாம் இடத்துல வந்து அமரும் போது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா நாலாம் இடம் சிம்ம லக்னத்துக்கு பார்த்தோம்னா நாலாம் இடம்ங்கிற விருச்சிகத்துல வந்து அவர் அமரும் போது, புதன் வந்து விருச்சிகத்துல அமரும் போது அது வந்து புதனுக்கு வந்து பகை வீடு, புதனுக்கு வந்து பகை வீடு, சூரியன் சூரியனுக்கு வந்து அது நட்பு வீடு. அந்த இடத்துல ரெண்டு பதினொன்று குடையவன் வந்து அமரும் போது வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே ஏற்படும், சகல லாபங்களும் ஏற்படும், மண்மனை மூலமாக நன்மைகள் ஏற்படும். ரெண்டு பதினொன்று குடையவன் நாலாம் இடத்துல அமர்வது சிம்ம லக்னத்துக்கு ஒரு அற்புதமான அமைப்பே. அது சிம்ம புதனுக்கு பகை வீடாக இருந்தாலும் ஸ்தான பலத்தின் அடிப்படையில புதன் அந்த இடத்துல நாலாம் இடத்துல ஆஹ் மறையாம இருக்கிறது நன்மை. ஓகேங்களா? ரெண்டு பதினொன்று குடையவன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையும் போது சில பிரச்சனைகள் ஏற்படும். அது புதனா இருக்கும்போது ஒரு ஆவரேஜான பிரச்சனைகள் வரும், ரொம்ப கடுமையான பிரச்சனைகள். புதனுக்கு மறைவு கிடையாதுங்கிற அடிப்படையில். ஓகேங்களா? அந்த அடிப்படையில இருந்தாலும் ஒரு ஆவரேஜான பலாபலன்களை தர வல்லவர். ஓகேங்களா? நான் ரெண்டு குறைவன் நாலாம் இடத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான பலாபலன்கள். அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டு பதினொன்று கூடிய புதன் வந்து அஞ்சாம் இடம் குருவுடைய ஸ்தானத்துல குருவோட வீட்டில் அமர்ந்து ஒரு அற்புதமான பலாபலன்கள் தரும். புத்திர வழியில் நன்மை, புத்திர வழியில தனம் சேர்றது, புத்திர வழியில லாபம் ஏற்படுறது. ஏன்னா தனம் ரெண்டு குடையவன் குடும்பம், நல்ல குடும்பம் அமையிறது புத்திரர்களுக்கெல்லாம். இந்த ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். என்னன்னா ரெண்டு குடையவன் குடும்பஸ்தானாதிபதி நல்ல குடும்பமும், வாக்குஸ்தானாதிபதி அஞ்சாம் இடத்துல அமர்றது அற்புதம். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டு குடைய ஆஹ் குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, கல்வி ஸ்தானாதிபதி, இதெல்லாம் அற்புதமா நடக்கும். புத்திரர்களுக்கு வந்து நல்ல கல்வி, நல்ல மேன்மை, புத்திரர்களுக்கு தனவரவு ஏற்படுறது, நன்மைகள் நடக்கும். அதுவே ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் ஆஹ் தனுசுல புதன் நிற்கிறது சிம்ம லக்னத்துக்கு. ஓகேங்களா? அடுத்தது ஆறாம் இடம் சனியோட வீடு. ரெண்டு பதினொன்று கூடிய ஆறாம் இடத்துல வரும்போது கடன் ஏற்பட்டுரும். தனம் வரதெல்லாம் கடன் மூலமா வரும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது ருணரோண சத்துருஸ்தானம். அங்க ரெண்டு குடை போய் அமர்றதெல்லாம் என்னன்னா இவர் இவர் சம்பாதி சிம்ம லக்னக்காரங்க இந்த ரெண்டாம் ரெண்டு குடை வந்து ஆறாம் இடத்துல இருந்ததுன்னு என்ன ஆகும்? கடன் மூலமாக தன்னுடைய வருமானத்தை எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ஓகேங்களா? அங்க சனி சேர்ந்திருந்தாங்கன்னா கடன் மூலமா நன்மைகள் ஏற்படும். சனி புதன் சேர்ந்து அமர்ந்தாருன்னா கடன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். தனிச்சு நின்னாருனாலும் ஓரளவுக்கு நன்மை தான். ஓகேங்களா? அங்க ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தாருன்னா, கேதுவோ ஏதாவது சேர்ந்திருந்தா அதன் மூலமா பிரச்சனைகள் வரும். ராகுவே தனிச்சு நின்னா பிரச்சனை இல்லை, புதனோட சேர்ந்து நின்னாலும் தனத்தின் மூலமா பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் இடம் ரெண்டு ஏழு கூட ரெண்டு பதினொன்று கூடையவன் ஏழாம் இடத்துல கும்பத்துல அமர்றது வந்து ஒரு அற்புதமான அமைப்பே. மனைவியின் வழியில சொத்து சுகம் சேர்றது, மனைவியின் மூலமா வருமானம் ஏற்படுறது, தனகாரம் இல்லையா, அது வந்து மனைவி ஸ்தானம், குடும்பஸ்தானம், தன்னுடைய பேர் மூலமாக, ஓகேங்களா, தன்னுடைய துணை வாழ்க்கை துணை மூலமாக, ஓகேங்களா, நன்மைகள் ஏற்படும். அற்புதமான ஒரு இடம் தான். ரெண்டு பதினொன்று கூடையவன் அங்க இருப்பது தன்னுடைய வாழ்க்கை துணை மூலமாக பொருளாதாரத்தின் மூலமாக நன்மை, பொருளாதார நிதி நிலை ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். தன்னுடைய பிசினஸ் பார்ட்னர் மூலமாக நன்மைகள் ஏற்படும். அது பிசினஸ் ஸ்தானம், ஓகேங்களா. அதனால ஒரு அந்த அந்த அளவுக்கு லாபாதிபதி அங்கு போய் ஆகும்போது தன்னுடைய தொழில் மூலமாக பிசினஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக நன்மைகள் ஏற்படும். அடுத்தது எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் குரு உங்களோட வீடு மீனத்தில் அமரும் போது அங்க நீச்சமாயிடுறாரு. அப்ப தனகாரன் அங்க போய் நீச்சமாகும் போது பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், நன்மைகள் நடக்காது, பொருளாதாரத்துக்கே கஷ்டம் ஏற்படும், எந்த லாபமும் நடக்காது. லாபாஸ் லாபஸ்தானாதிபதி அவர் புதன் அங்க போய் நீச்சமாகிறது அனு அனுகூலமற்ற ஒரு பலன் ஏற்படும். அதே நீச்ச பங்கம் ஏற்பட்டால் நீச்சபங்க ராஜயோகங்கிற அடிப்படையில் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், ஓகேங்களா. அது அவங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம பலன்கள் துல்லியமாக சொல்ல முடியும், ஓகேங்களா. அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் செவ்வாயோட வீடு ரெண்டு பதினொன்று கூடியவன் ஸ்தான பலத்தினோட அங்க போய் மறையாம செவ்வாய் பகை வீடாக இருந்தாலும் கூட யாராவது ஒருத்தர் குரு பார்வையோ ஒரு ஒரு குரு பார்வையோ அல்லது வந்து சுபகிரகத்தினோட பார்வையோ பெற்று அங்க அமர்ந்தாருன்னா அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அப்படி யார் பார்வையும் படாம யாரோட சேர்க்கையும் இல்லாம அங்க புதன் வந்து தனிச்சு நின்னாலும் நன்மையே, தனித்து நின்றாலும் சிம்ம லக்னத்திற்கு நன்மையே, ஓகேங்களா. அடுத்தது பார்த்தோம்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்ங்கிற சுக்கிரனோட வீடு, ஓகேங்களா. அங்க புதன் அமையும் போது ரெண்டு பத்து ரெண்டு பதினொன்னு கூடையவன் அங்க போய் அமையும் போது தொழில் மூலமாக திரளான செல்வங்களை சம்பாதிக்கிறது, ஓகேங்களா. கோடீஸ்வர பிராப்தம் ஏற்படுறது, ஓகேங்களா. பாக்கிய பாகிஸ்தான் ரெண்டு பதினொன்னு கூடிய பாகிஸ்தானமோ அல்லது ஒன்பது ஒன்பது பத்து கூடிய இடத்துல சம்மந்தம் பெற்றிருந்தாங்கன்னா மிகப்பெரிய கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும், ஓகேங்களா. அந்த அற்புதத்தின் அடிப்படையில் பத்தாம் இடத்துல புதன் அமர்றது மிக அற்புதமான யோகமே, சுக்கிரனோட வீட்டில் அமர்றது, ஓகேங்களா. கோடீஸ்வர பிராப்தி தொழில் மூலமாக திரளான செல்வத்தை சம்பாதிச்சிருவாங்க சிம்மலக்னத்துக்காரங்க. அடுத்து பதினொன்னாம் இடம், ஓகேங்களா, அந்த திசாபுத்தி காலத்துல, ஓகேங்களா. அடுத்தது பதினொன்னாம் இடம்ங்கிற புதனோட வீடு, ஓகேங்களா. அவரோட சொந்த வீட்லயே அவர் ஆகும்போது நல்ல லாபங்கள் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும், நன்மதிப்பு ஏற்படும், கீர்த்தி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் ஏற்படும். குடும்பத்தின் மூலமாக நல்ல சந்தோஷமான ஒரு நிலைமை ஏற்படும். குடும்ப ஸ்தானாதிபதியாக அவர் வந்து அந்த இடத்துல பதினொன்னாம் இடத்துல ஆட்சி கொள்வது அற்புதமே. அடுத்து பன்னெண்டாம் இடம் கடகம், ஓகேங்களா. இந்த இடத்துல ஏற்படும் போது விரயங்கள் அதிகமாக ஏற்படும். ரெண்டு குடையவன் பன்னெண்டாம் இடத்துல மறையுது, லாபஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது வந்து தனகாரன் லாபகாரன்கிற புதன் பன்னெண்டாம் இடத்துல மறையிறது பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாயிருக்கு, ஓகேங்களா. பணத்துக்கு வரவுக்கு செலவுக்கு கரெக்டா இருக்கு, அந்த அளவுக்கு நிதி நிலைமை நல்லா இருக்காது. எது எடுத்தாலும் நம்மளுக்கு விரயங்கள் ஏற்படும், லாபங்களே நடக்காது, ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாயிரும். குடும்பத்தின் உறவுகள் மூலமாக சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும், ஓகேங்களா. இது மாதிரி நடக்காது. குருன்னு பார்த்தாருன்னா ஒரு அளவு குரு பார்த்த பார்க்கறதோ ஒரு சுபகிரகம் பார்க்கறதோ ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். அங்க சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் ஓரளவுக்கு நன்மை நடக்கும், ஓகேங்களா. அந்த அளவுக்கு நன்மை நடக்கும்னு பன்னெண்டாம் இடத்துல புதன் மறையிறது நல்லது அல்ல, ஓகேங்களா. இப்ப பார்த்தோம்னா சிம்ம லக்னத்திற்கு பன்னெண்டு ஸ்தானங்கள்லயும் நின்ற பலன்கள் அப்படிங்கிறது பொதுவா நம்ம பார்த்துட்டோம். நம்ம என்னுடைய பொதுவான பலன்கள் நான் எப்பவுமே சொல்றது ஃபிஃப்டி டு செவன்டி பர்சன்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். தனிச்சு தனிச்சு நிற்கிற கிரகங்களை பற்றி தான் இப்போ நான் சொல்லிட்டு வர்றேன். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது, இந்த இந்த ஸ்தான பலன்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ நம்ம போட முடியும். எந்த கிரகத்தோட சேர்ந்திருந்தா எப்படி பலன்கள் அப்படிங்கிறது சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்போ புதன் வந்து பன்னெண்டு ஸ்தானங்கள்ல சிம்ம லக்னத்தில் நிற்கிற பலாபலன்களை நீங்க பார்த்தீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைச்சிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.